வணக்கம் மக்களே, உழவாஸ் மரச்செக்கு ஆயில் மற்றும் இயற்கை அங்காடியிலிருந்து செந்தில்குமார் பேசுகிறேன். நம்ம கடை பம்மல் நல்லதம்பி ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்கு. நம்மக்கிட்ட மரச்செக்கு இருக்குது. அந்த செக்கிலேருந்து கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் நம்மக்கிட்ட soup mix, A B C malt, beetroot malt, சிறுதானிய biscuit, nuts and dry fruits, பேரிச்சம்பழம், சிறுதானிய ஸ்நாக்ஸ், மில்லட் லட்டு வகைகள், சிறுதானியங்க சிறுதானியத்தில் பண்ண ஸ்நாக்ஸ் எல்லாமே கிடைக்கும். அது இல்லாமல் நம்மக்கிட்ட ஆர்கானிக் பால், தயிர், பன்னீர் இந்த மாதிரி வெரைட்டிஸ் கிடைக்கும். மற்றும் ரெகுலர் ஸ்நாக்ஸும் கிடைக்கும். அது இல்லாமல் கைக்குத்தல் துவரம்பருப்பு மற்றும் பருப்பு பயிர் வகைகள் எல்லாமே கிடைக்கும். அதுக்கப்புறம் herbal shampoo, soap, cosmetics item, மூலிகை பொடி வகைகள், சிறுதானிய அவல்கள், அப்பளம், வத்தல், வடகம், காய்கறி வத்தல், ஊறுகாய் வகைகள், மில்லட் நூடுல்ஸு, சேமியா, மில்லட் பாஸ்தா, அப்புறம் பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், அன்பாலிஷ்டு சிறுதானியங்கள், மசாலா பொடி வகைகள், ஊத்துக்குளி நெய், தேன், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, இந்த மாதிரி ஹெர்பல் சம்மந்தப்பட்ட ஐட்டங்கள் எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால்.